சேலம் மாவட்டம் மல்லூர் அருகே உள்ளது வாழக்குட்டப்பட்டி பஞ்சாயத்து. இங்குள்ள எருமநாயக்கன்பட்டி மலை அடிவாரத்தில் பிரசாத் என்பவருக்கு சொந்தமான பட்டா நிலத்தில் மணல் அள்ளுவதாக அண்ணாமலைப்பட்டியைச் சேர்ந்த AVM Dinesh என்பவர் அனுமதி பெற்றிருந்ததாக கூறப்படுகிறது. 3 அடி அளவுக்கு மணல் அள்ள அனுமதி பெற்றிருந்த தினேஷ் அந்த பட்டா நிலத்தில் மணல் எடுப்பதை மட்டுமல்லாமல் அருகில் இருந்த கரடு புறம்போக்கில் ஏராளமான நிலப்பரப்பில் சுமார் 7 அடிக்கும் கீழாக மணலை கடத்தி சட்டவிரோத செயலில் ஈடுபட்டுள்ளார். 100க்கும் மேற்பட்ட வாகனங்களில் இரவு பகலாக சட்டவிரோதமாக மணல் கடத்திய AVM Dinesh கடத்தல் மணலுடன் லாரிகள் குறுகலான குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் மிக அதிக வேகமாக நாள்தோறும் சென்றதை கண்ட அந்த பகுதியைச் சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று இந்த மணல் கொள்ளை குறித்து தினேஷை முற்றுகையிட்டு பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளனர். மேலும் இந்த மணல் கடத்தல் சம்பவத்திற்கு சம்பந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலரும் உடந்தை என குற்றம் சாட்டிய அந்த கிராமத்து இளைஞர்கள் இந்த மணல் கடத்தல் சம்பவம் குறித்து தினேஷிடம் கேட்டபொழுது உரிய அனுமதி பெற்றுதான் இந்த மணலை இங்கிருந்து அள்ளுவதாக கூறியதோடு மட்டுமல்லாமல் இது தொடர்பாக எங்கு வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. மணலை அள்ளும் பொழுது அங்கிருந்த பாறைகளையும் வெடிவைத்து தகர்த்தி பாறைகளையும் கடத்தியதாக குற்றம் சாட்டிய கிராமத்து இளைஞர்கள் இந்த கரட்டில் வசிக்கும் வனவிலங்குகளின் உயிருக்கும் பாதுகாப்பில்லாத சூழல் உருவாகி உள்ளதால் சம்பந்தப்பட்ட தினேஷ் மீது அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
காட்டு நிலத்துல வந்து மண் அள்ளிட்டு இருந்தாங்க. அது வந்து கேட்டோம். நாங்கள் வந்து கேட்டதுக்கு வந்து நாங்கள் வந்து பர்மிட்டோட தான் எடுக்கிறோம் அப்படின்னாங்க. அது வந்து புறம்போக்கு நிலம் ஃபுல்லாக வந்து 3 அடி வரைக்கும் எடுக்கிறோன்னாங்க. பார்த்தா ஃபுல்லாக அப்படியே கரெக்டாக ஆக்கிரமிச்சுட்டே போயிட்டே இருந்தாங்க. எதுக்கு அப்படி பண்ணுறீங்கன்னு நாங்கள் கேட்டோம். அதுக்கு வந்து நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம், நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, நாங்கள் முறையாக தான் பண்ணுறோம் அப்படின்னாங்க. இதனால வந்து எங்கெல்லாம் குழந்தைங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்க. அப்படியே வன விலங்குகள்லாம் நிறைய இருக்குது. அது அப்படியே குழி பறிக்க குழி பறிக்க ஆழமாக தண்ணி நிற்கும். அது வந்து குழந்தைங்களாம் இங்கே வராங்க, அதிகமாக வந்து விளையாட வருவாங்க. அது விழுந்தா இங்கே கேட்டால் வந்து அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் என்ன வேணா பண்ணிக்கோங்க, நாங்கள் அப்படி தான் பறிப்போம் அப்படிங்கிறாங்க. மண் எடுப்போம், நீ என்ன வேணா முடிஞ்சு பண்ணிக்கோனுங்கிறாங்க.
மொத்தம் ஒரு நாளைக்கு 100 வண்டி மேலே போயிட்டு இருக்குது. அவர் வந்து ரோடு பகுதியெலாம் இருக்குது, குழந்தைங்களாம் விளையாண்டுட்டு இருக்காங்க, இவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்க. அது கேட்டால் வந்து இப்போ அப்படி தான் போவேன், என்ன பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னார். அதனால தான் நான் கேட்டேன். மறுபடியும் பசங்களாம் கூப்பிட்டு வந்து பிரச்சனை பண்ணோம். அது வந்து பார்த்துக்கலாம், நீ எங்கே வேணால் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னார் ஏவிஎம் தினேஷ்.